ஹாய் செல்லக்குட்டிங்களா, இப்போ நாம் திருக்குறளுடைய மூன்றாவது அதிகாரமான நீத்தார் பெருமையில பத்தாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அப்படின்னா எல்லா உயிர்களிடமும் செந்தன்மை, அதாவது செம்மையான, செம்மையானன்னா நல்ல, செம்மையானன்னா நல்ல மனதோட வாழக்கூடியவர்கள் யாரு? நமது முன்னோர்கள். செந்தன்மைன்னா மனசால உயர்ந்த அன்பு கொண்டு வாழ்வாங்க. அவங்க வந்து யாருக்கும் எந்த தீமையும் செய்ய மாட்டாங்க. தீமைகளிலிருந்து தடுத்து காப்பாற்றுவாங்க. மக்களை நல்வழி நடத்துவாங்க. அவங்க மனம் முழுக்க நான் எனது அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களிடத்துலையும் அன்போடு செம்மையான மனதோடு வாழ்வார்கள். அவர்களை நாம் என்ன சொல்லலாம்னா அந்தணர். அந்தணர்னா உயர்ந்தவர்கள். உயர்ந்த நற்பண்புகள் எல்லாம் இருந்தாதான் அவங்கள அந்தணர்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்டவர்களை நாம் அந்தணர்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க உயர்ந்த நற்பண்புகள், அன்பு கொண்டவர்கள், எல்லோரிடத்திலும் பாரபட்சம் இல்லாமல் அன் நடத்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் நமது முன்னோர்கள், சான்றோர்கள். அவர்களுடைய பெருமை, அவர்களை பற்றி நாம் பேசும்போது நல்ல விஷயங்கள் எல்லாம் வெளிப்படும். அதனால் அப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் மிக மிக சிறந்தவர்கள். அவர்களுடைய பெருமை அளவிட முடியாது. எப்படி மழையுடைய சிறப்பு அளவிட முடியாதோ அந்த மாதிரி நமது முன்னோர்கள் நல்லவர்கள். அவர்கள் அவர்களுடைய வலிமை மிக்கவர்கள், மன வலிமை மிக்கவர்கள், ஒழுக்கம் மிகுந்தவர்கள், அரிய பெரிய செயலை செய்தவர்கள். அவர்களுடைய பெருமை மிக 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 பெரியது அப்படின்னு சொல்றார். யாரு? நம்ம திருவள்ளுவர் தாத்தா. ஓகே.